வணக்கம். இந்நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கும் நல்ல மனநலத்துடன் இருப்பதற்கும் உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கும் ஜோதிடம் ஒரு இன்றியமையாதது. அந்த வானவில் சாஸ்திரத்தை ஒட்டியது. அது ஒரு மிகப்பெரிய கணிதம். அதன்படி எனக்கு தெரிந்தவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் பெருமையாக நினைக்கின்றேன், ஆசைப்படுகின்றேன். இப்போது நாம் திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். பொதுவாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திருவாதிரை நட்சத்திரம் என்பது ஆறாவது நட்சத்திரமாக நம்மளுக்கு அமைகிறது. இப்போது இந்த காலச்சக்கரம் என்ற இந்த ராசி கட்டத்தில் மேசத்தை லக்னமாக வைத்து நாம் பார்க்கப்படுகிறது. இந்த மேசத்திலிருந்து ரிஷப வீடு, இது புதனின் வீடு, மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அதே சுவாதி காலச்சக்கரத்துக்கு ஏழாம் வீடு சுவாதி, இது சுக்கிரனுடைய வீடு, இது புதனுடைய வீடு, இது சுக்கிரனுடைய வீடு. இங்கே சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், காலச்சக்கரத்தின் பதினோராம் வீடான கும்பராசியில் ராகு பகவான் சதய நட்சத்திரம் என்ற நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு பா நான்கு பாதங்களும், இந்த மூன்று ராசிகளில் திருவாதிரை சுவாதி சதயம் என்ற நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று மூன்று ஏழு பதினோராம் பாவம் காலச்சக்கரத்திற்கு அமைகிறது. அந்த ராகு பகவான் நமக்கு அவருடைய ஆற்றலை பெற்று நமக்கு நன்மை செய்கின்றார். இது அவரவர்கள் லக்னத்தின் பொறுத்தும், லக்ன புள்ளி எதில் ஆரம்பிக்கிறதோ அதை பொறுத்தும் அவர் என்ன உங்களுக்கு செய்வார் என்பதை உங்கள் ஜாதகத்தை பார்த்தால் முழுமையாக நாம் தெரியும். இப்போது இந்த ராகு பகவான் நமக்கு திருவாதிரை நட்சத்திரம் என்றாலே முதலில் அறிவாளி என்று கூற வேண்டும். ஏனென்றால் அது புதனின் வீடு. புதன் என்றாலே நமக்கு அறிவு ஒளி வீசும். ஏனென்றால் சூரியனுக்கு பக்கத்தில் புதன் இருக்கின்றார், அந்த கிரகம் இருக்கிறது. சூரியனின் ஆன்மா காரகன், சூரியனின் ஆற்றல் முழுமையாக அந்த புதனுக்கு கிடைக்கின்றது. அதனால் புதன் என்ற ஒரு கிரகமே உங்களுக்கு ஒரு மெர்க்குரி பல்பு போல் இருக்கும். அதனால் தான் புதனை மெர்க்குரி என்றும் அழைப்பார்கள். ஒருவேளை புதனை பார்த்துதான் மெர்க்குரி என்ற பெயரை பல்புக்கு வைத்தார்களா என்று தெரியவில்லை.
இவ்வளவு ஒளி வீசக்கூடிய அந்த புதனின் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த காலச்சக்கரத்தின் மூணாம் பாவம் என்பது ஒரு கூர்மையான அறிவை கொடுக்கக்கூடியது. அதனால் அங்கே இருக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரம், அதனால்தான் அறிவாளி என்று முதலில் கூறப்படுகிறது. அங்கே நான்கு பாதங்கள் உள்ளன. இவர்கள் பணம் பொன் பொருள் ஈட்ட மிகவும் ஆசைப்படுவார்கள். ஏனென்றால் காலச்சக்கரத்திற்கு இரண்டாம் பாவமான சுக்கிரனுடைய வீட்டிற்கு இரண்டாம் பாவம், இந்த இரண்டாம் பாவத்தை இந்த நட்சத்திரம் விருத்தி செய்கிறது. ஏனென்றால் ஒரு நட்சத்திரம் ஒரு தன்மை கொண்டது. ஆனால் மற்ற கிரகங்கள் அனைத்தும் அதனுடைய தன்மையை முழுமையாக நமக்கு வழங்கும். ராகு கேதுக்கள் மட்டும் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறதோ அந்த வீட்டின் பலனையும், எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தின் பலனையும் நம்மளுக்கு வழங்கும். ஏனென்றால் ராகு கேதுக்களுக்கு தனியாக சொந்த வீடு இல்லை, அது நிழல் கிரகம் என்று அழைப்பார்கள். ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகங்கள். அந்த கிரகம் இன்று ராகு இந்த கும்ப ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் உள்ளார். அப்படி என்றால் புரட்டாதி என்பது குருவினுடைய நட்சத்திரம். இப்பொழுது ராகு இந்த காலச்சக்கரத்தின் பதினோராம் பாவத்தில் அமர்ந்து குருவினுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் இந்த பதினோராம் பாவ செயல்களையும் நட்சத்திரத்தின் செயலும் வழங்குவார். இப்பொழுது சிம்ம லக்னமாக இருந்தால் அது ஏழாம் வீட்டு ஏழாம் வீடாகவும், தனுசு லக்னமாக இருந்தால் மூன்றாம் வீடாகவும் அமையும். இப்படி ஒவ்வொரு லக்னத்திற்கும் அது எந்த வீடோ பா என்று பார்க்க வேண்டும். இந்த நட்சத்திரம் அவர்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது என்று பார்த்து அந்த குருவின் நட்சத்திரத்தின் ஆற்றலை வழங்கி வழங்கி கொண்டிருக்கிறார். இப்போ அவர் இட வலமிருந்து இடமாக சுத்தாமல் இடமிருந்து வலமாக சுத்துவதால் இங்கு இந்த ராகு பகவான் தற்போது இருக்கும் புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அடுத்து சதய நட்சத்திரத்துக்கு அவருடைய சொந்த நட்சத்திரத்துக்கு அவருடைய ஆளுமையை செய்வார். அப்படி நட்சத்திரத்திற்கு வரும்போது அவருடைய ஆளுமை மிகவும் வலிமையாக இருக்கும். அவர் அவரவர் ஜாதகத்தில் அவர் என்ன தருகின்றாரோ என்ன செய்கின்றாரோ என்பதை பார்த்து நாம் அதனுடைய பலன்களை ஆராய வேண்டும். ஆதலால் ஒரு நட்சத்திரத்தில் வரும்போது அந்த நட்சத்திரத்தின் பலன்களை வழங்குவார். அது ராகு தசை நடக்கும்போது பார்க்க வேண்டும். மேலும் ஒரு ராசியிலிருந்து ஒரு ராசிக்கு மாறி வருகின்றது, இழப்ப பெயர்ச்சி ஆகிறார் என்பதை பற்றி நாம் ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஒரு நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு தான் ஒவ்வொரு கிரகங்களும் நகர்ந்து கொண்டே வருகின்றன. அந்த நட்சத்திரத்தின் பலனைத்தான் அந்த கிரகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. ஆதலால் ராகு திசை நடப்போது மட்டுமே பெயர்ச்சி ஆவதை பற்றியோ நட்சத்திரத்தில் மாறி வருவதை பற்றியோ நாம் ஆராய வேண்டும் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த ராகு பகவான் எப்பொழுதுமே தன் முனைப்பு, அதாவது தன்னலம் முதன்மைப்படுத்திய மனநிலை இருக்கும் அவர்களுக்கு. எப்படி என்றால் சுயமுயற்சியில் செயல்பட்டு வெற்றியை காண்பவர்கள், ஊக்கமும் தைரியமும் ஏற்படுத்திக் கொள்பவர்கள் இவர்கள். தானே ஏற்படுத்திக் கொள்வார்கள். மற்றவர்கள் சொல்லி இவர்களுக்கு அந்த தைரியம் வரவாது, தானே ஏற்படுத்திக் கொள்வார்கள். காரணம் புதனின் வீடு. மேலும் காலச்சக்கரத்தின் மூன்றாம் பாவம். இவர்கள் தொழில், திருமண வாழ்க்கை, காதல் இது போன்ற விஷயங்கள் ஒரு தனித்துவமான பண்புகளை கொண்டவர்கள் இவர்கள். ஆன்மீகத்தில் மிகவும் நாட்டம் உள்ளவர்கள் இவர்கள். திருவாதிரை நட்சத்திரம் என்பது திருவாதிரை நட்சத்திரம் வான் மண்டலத்தில் ஒரு நீர் துளி போன்று காட்சியளிக்கும். அதனால் வைரம் என்று நாம் சொல்வதுண்டு. வைரத்தை போன்று மின்னுவதுண்டு வான் மண்டலத்தில். இந்த நட்சத்திரம் புதனின் வீட்டில் இருப்பதாலும் மூன்றாம் பாவ காலசக்தி மூன்றாம் பாவமாக இருப்பதாலும் ஒரு கூர்மையான அறிவும் புலமையும் இவர்களுக்கு இருக்கும். அதனால் தான் கூறியேன் மற்றவர்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை என்று. மேலும் பொறுப்புணர்ச்சி, கடின உழைப்பு பா கடின உழைப்பு இது போன்ற விஷயங்களில் இவர்கள் மிகவும் நேர்த்தியான முறையில் இருப்பார்கள். அதாவது எதையும் ஆராய்ந்து புரிந்து பார்த்து அறிந்து கொள்ளக்கூடிய நுண்ணறிவு மிகுந்திருக்கும் இவர்களுக்கு. ஆகவே நாகரிகமான பழக்கங்கள் வழக்கங்கள் இவரிடம் அதிகமாக இருக்கும். எப்படிப்பட்ட மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் இவர்கள் அதனை தீர்வுக்கு கொண்டு வர மனதை சரி செய்யும் ஆற்றல் இவர்களுக்கு தன தனக்கு தானே உண்டு இவர்களுக்கு. ஆதலால் மனோரீதியாக புதனின் வீட்டில் இருப்பதால் இவர்கள் எப்பொழுதும் தன்னை மாற்றிக்கொள்ளும் தன்மை மிகவும் அதிகமாக உண்டு. பொதுவாக ராகு பகவான் எந்த ராசியில் இருக்கின்றாரோ அந்த பலனை தான் தருவார். உங்கள் ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்கின்றாரோ அது உங்கள் லக்னத்திற்கு எந்த வீடோ அது எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றாரோ அதை பொறுத்தே உங்களுக்கு பலன்களை தருகின்றார். ஆகவே ராகு கேது இரண்டு கிரகங்களும் தான் அமர்ந்த வீட்டின் பலனையும் தான் அமர்ந்த வீட்டில் உள்ள நட்சத்திரத்தின் பலங்கு பலன்களை வருவார் வழங்குவார் என்பதை நன்றாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் இந்த ராகு உங்களுக்கு வாழ்க்கையில் செய்யக்கூடிய நன்மைகளை அவர்கள் அள்ளி வழங்குவதற்கு, அதை நாம் பெற வருவதற்கு நல்ல விஷயங்களையும் நாம் வாழ்க்கையில் பெறக்கூடிய அம்சங்களை முன்னோர்கள் சொல்லி வைத்து சென்று விட்டிருக்கிறார்கள். அதன்படி ராகு அதனுடைய நிறம் ஆரஞ்சு நிறம், பூ வில்வம், விலங்கு ஆண் நாய்.
வடிவம் இது போன்ற வடிவம். கடவுள் சிவபெருமான் என்று கூறுவார்கள், ருத்ரன். மரம் செங்காறு. உணவு வாழைப்பழம். சித்தர் இடைக்காட்டார் சித்தர். அன்னை அண்ணா திருவண்ணாமலையில் ஜீவசமாதி ஆகியிருக்கின்றார். அவர்களை சுற்றி வந்து வணங்கினால் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் ஆற்றல்கள் பலன்கள் நமக்கு நன்றாக கிடைக்கும். சிவபெருமானை வணங்கலாம். ஒரு இந்த ஆண் நாயின் ஒரு படத்தை அல்லது ஆரஞ்சு நிற ஒரு ஆடையை அணிந்தாலோ, இந்த வடிவத்தை நாம் ஒரு மொபைலில் வைத்து பார்த்து கொண்டாலோ, வீட்டில் ருத்ரன் சிவபெருமான் படத்தை வச்சு வணங்கும் போது நம்மளுக்கு இது போன்ற திருவாதிரை நட்சத்திரத்தின் ஆற்றல்களும் பலன்களும் நிறைய நம்மளுக்கு கிடைக்கும். ஆதலால் அறிவில் சிறந்த நீங்கள் மற்றவர்கள் சொல்லி கேட்காத அளவுக்கு பிறருக்கு யோசனை சொல்லக்கூடியவர்கள் நீங்கள். ஆதலால் தயவு செய்து எல்லோரும் வாழ நாமும் இறைவனை பிரார்த்திப்போம். எல்லோரும் நன்றாக இருப்போம். நன்றி.